ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம் எப்படி அதை க்ளீன் பண்ணி எப்படி அதை கரெக்டாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன்.
இதை எப்படி க்ளீன் பண்ணால் சேம் இதே மாதிரி இந்த ஓடு இப்படி வச்சுட்டு இது இப்படியே பிரிச்சுக்கிட்டோன்னா அவ்வளோதான்.
வாங்க.
இதை அப்படியே போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த கருப்பெல்லாம் எடுத்துடலாம். கருப்பு இந்த இதுவெல்லாம் எடுத்துடலாம். நல்லா சதையாக இருக்குது பாருங்கள், சதையாக இருக்குல்ல, நல்லா சதையாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் நண்டே வாங்க மாட்டாங்க. நண்டு வாங்கினா அவங்களுக்கு க்ளீன் பண்ணணும், செய்ய தெரியாது. நான் சொன்ன மாதிரி நண்டு வந்து பக்குவமாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சரியாக செய்ய தெரியாமல் செஞ்சால் நல்லா இருக்காது, யாரும் சாப்பிடவும் முடியாது. அதனால் நண்டில் எப்பயுமே நீங்கள் வந்து செய்யும் போது நிறைய இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க, பெப்பர் நிறைய சேர்த்துக்கோங்க. பெப்பர்னால் பவுடர் கிடையாது, ரா பெப்பர். ரா பெப்பர்னால் நம்ம மிளகு இருக்கும்ல, முழு மிளகை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டோட முழு பூண்டை பெப்பரையும் போட்டு, ப்ளஸ் வந்து அதோட சீரகமோ கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு குழம்ப தாளிக்கணும். அப்படி தாளித்தாதான் வந்து நண்டு வந்து அந்த ஸ்மெல் வராது. நண்டோடக்கு ரொம்ப வரும், ரொம்ப நாற்றம் வரும் நண்டு செய்யும் போது, அந்த ஸ்மெல் வராது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இந்த நண்டுலையும் பாருங்கள் உங்களுக்கு சதை இருக்குது. குட்டி நண்டு தானே. இங்கே பாருங்கள், நீங்கள் வாங்கினா இந்த மாதிரி நண்டு இருந்தால் வாங்குங்க. இதெல்லாம் கம்மி ரேட்டு தான், பச்சை நண்டு தான் ரொம்ப அதிகம் ரேட்டு. நீங்கள் வாங்கணும் நண்டு சாப்பிடணும் ஆசைன்னா இந்த மாதிரி நண்டு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். நல்லா தண்ணியில் ஊற வைங்க. அதை பாருங்கள், அந்த பாசெல்லாம் இருந்துச்சுல்ல, பாசெல்லாம் இல்லை பாருங்கள் இந்த நண்டில், இதிலெல்லாம் இல்லை பாருங்கள். இதில் ஃபுல்லாக சதை இருக்குது. குட்டி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா சாப்பிடுவாங்க ஈஸியாக. இதெல்லாம் நல்லா வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும், ஸ்பான்ச்சியாக இருக்கும் நண்டு.
ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நண்டை எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த நீச்சி ஸ்மெல்லாம் போகும் நண்டில் இருக்கிறதெல்லாம். ஸோ 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம செய்யும் போதே உடனே செஞ்சிடணும். இப்போ நம்ம ஓடு எடுத்துட்டோம்ல, ஓடு எடுத்த உடனே உடனே குழம்பு பண்ணிடணும், நண்டோட கிரேவி பண்ணிடணும். நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், மஞ்சள் ஊற வச்சுட்டு ஸோ டக்குன்னு என்ன பண்ணியிருக்கேன், வெங்காயம் தக்காளிலாம் செஞ்சு அதை மாதிரி நண்டு கிரேவியை நான் பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து நண்டு கிரேவி வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை செக் பண்ணிவிட்டு இனிமேல் நண்டு வந்து இப்படி தாங்க சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டா தான் அலர்ஜெட்டிக் எதுவுமே வராது. நம்ம ஸ்கின்க்கும் அது உள்ள ஹெல்த்துக்குள்ளேயும் பாடிக்குள்ளேயும் எந்த அலர்ஜெட்டிக் சிம்டம்ஸ் நம்மளுக்கு வராது. நண்டு பிடிச்சவங்க நண்டு நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye.